சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அனுதினமும் உன் துணை உன்னை பற்றி என்ன நினைக்கிறார் என்று நீ யோசித்து கொண்டே இருப்பதை நான் அறிந்தேன். அதனால் இப்போது நான் உன் துணையின் வீட்டுக்கு சென்று அவரின் நிலையை பற்றியும் அவர் மனதில் உன்னை பற்றி என்ன நினைக்கிறார் என்பதையும் அறிந்து கொண்டு இப்பொழுது உன்னிடம் நான் பேச வந்திருக்கின்றேன். உன் சாயப்பா சொல்வதை பொறுமையாகவும் முழுமையாகவும் கேள். உன் துணை என் மனதை அறிய அவரின் இருப்பிடத்திற்கு நான் சென்றேன். அவர் உன்னை பற்றி என்ன நினைக்கிறார் என்பதை அறிந்து கொள்ள நான் சென்றேன். உன் வேதனையை போக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நான் அங்கு சென்றேன். சென்ற பிறகுதான் எனக்கு தெரியும் உன் மனதில் வீண் கவலைகளும் வீண் எண்ணங்களுமே ஓடிக்கொண்டிருக்கின்றன என்று. உன் வேலைகளை எல்லாம் நீ கவனிக்காமல் உன் பொறுப்பில் இருந்து தவறி நீ உன் கடமைகளை சரிவர செய்யாமல் எப்பொழுதும் உன் துணையின் நினைவாகவே நீ இருப்பதைக் கண்டு உன் வாழ்வின் வெற்றியை நீ இழந்து கொண்டிருக்கின்றாயே என்று நான் மனம் வருந்தி இப்போது உடனே உன் துணையை பார்க்க நான் சென்றேன். அப்போதுதான் தெரியும் நீ நினைத்து கொண்டிருப்பது அனைத்தும் வீண். உன் துணையை உன்னை பற்றி எந்த ஒரு வேண்டாத எண்ணங்களும் அவர் மனதில் இப்போது இல்லை. உன் மீது பாச துளிகள் இப்பொழுது அவர் மனதில் துளிர்விட்டு எப்போதுதான் முளைத்து கொண்டிருக்கின்றது. உன் மீது பாசம் அவருக்கு வந்துவிட்டது. இனி நீ எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம். உன்னவர் உன் துணை உன்னை தேடி வந்தே தீரும். இப்போது அவர் இருக்கும் இடத்தில் யாரிடத்திலும் உன்னை விட்டு கொடுக்காமல் பேசுகிறார். உன் மீது அன்பு வந்துவிட்டது. உன்னுடன் வாழ வேண்டும் என்ற எண்ணமும் அவர் மனதில் வந்துவிட்டது. இனி உன்னிடம் வருவது யாராலும் தடுக்க முடியாது. பிறகும் ஏன் சாயப்பா இத்தனை தாமதமாகிறது என்று நீ கேட்கலாம். எதற்கும் அதன் காலம் வர வேண்டும். அவர் மனதில் மாற்றங்கள் நிறைந்து வந்துவிட்டது. இன்னும் அவர் வர சிறிது காலமே இருக்கிறது. என் அன்பு குழந்தையே, அந்த நேரத்தில் யார் தடுத்தாலும் அவர் ஓடி உன்னிடம் வந்து விடுவார். அதுவரை நீ பொறுமையாக காத்திரு. வீண் கவலைகள் உன் மனதில் வேண்டாம். நிம்மதியாக உன் கடமைகளை சரிவர செய்து வா. உன் துணை திடீரென்று வந்து உன் வீட்டு கதவை தட்டுவார். கதவை திறக்க நீ தயாராக இரு. உன் மனதில் தைரியத்தை வரவழைத்து தனியாக இருக்கிறேன், தனியாக அல்ல அல்லல் படுகிறேன் என்ற எண்ணத்தை தூக்கி போடு. உனக்காக உன் துணையும் உங்கள் இருவருடனும் உன் சாயப்பா நானும் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையை வைத்து உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ இன்றிலிருந்து நீ ஆரம்பி. நான் சொல்லும் ஒவ்வொரு வாக்கும் சத்திய வாக்கு. என் ஒவ்வொரு வாக்கும் வீண் போகாது. உன் வாழ்க்கையை ஒவ்வொரு ஒருபோதும் நான் திரும்ப பெற மாட்டேன். அதனால் நிம்மதியோடு உன் துணை நேரத்தை வரும் நேரத்தை எதிர்நோக்கி காத்திரு. உன் வாழ்வு வீண் போகாது. நீ தனிமையில் தத்தளிக்க மாட்டாய். உன்னுடன் உன் துணை சேர்ந்து நீ மகிழ்ச்சியாக வாழும் நேரம் அருகில் வந்துவிட்டது. இனி உன்னோடு துன்பங்கள் இருக்காது. மகிழ்ச்சியை மட்டுமே உன்னோடு நான் அனுமதித்து விட்டேன். நிம்மதியாக இரு. உன்னுடன் உன் நிழலாய் உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். மகிழ்ச்சியோடு காத்திரு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.